வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான சின்ன வெங்காய தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, அதாவது கொத்தமல்லி விதை, கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் போல் வெந்தயம். இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு மீடியத்தில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு பத்து பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கையிலே புளி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி வந்து சேர்த்துக்கோங்க இதோட. இப்போ இது கூடவே ஒரு பதினஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து சின்னதாக தான் இருக்குது, அதனால் ஒரு பதினஞ்சு எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ அமர்த்திடலாம். ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ கடாய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா மொதல் வதக்கையிலே சேர்த்துக்கோங்க. அப்புறம் அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக அதை சேர்த்துக்கலாம். வந்து நல்லா மாறி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். அது நல்லா கொதிக்கட்டும். இட இடையில நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா திக்காக வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.